Welcome to Mistica Rose cats. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எங்கள் பூச்சைகள்லாம் பாருங்கள். இதுக்கு பேர் தான் லட்சு. இது லட்சுக்கு குட்டி, இது அது அடுத்த குட்டி. அங்கே ஒருத்தன் நிற்காங்க பாருங்க, அது மூணாவது குட்டி. இவ்வளோரும் சேர்ந்து எங்கள் வீட்டை ஒரு வழி ஆக்கிட்டு இருக்காவ. இவிய பண்ண சேட்டையும் பார்த்துக்கிட்டு அட்டகாசத்தையும் பார்த்துக்கிட்டு எனக்கு நேரம் போகிறதே தெரியல. இவர் கூடால ஒருத்தர் இருந்தார், ப்ரௌன் கலர். என்னாச்சு, அன்னைக்கு போய் மெடிசன்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஆன பிறகு அதுக்கு குறையில்லை. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த கிருமியிலேருந்து விடுதலை கிடச்சிட்டு சுகம் கிடச்சிட்டு இவங்க எல்லாரும் தப்பிட்டாவ. இந்த செவலைக்கே கூடால பின்னொரு செவலை உண்டு கேட்டிங்களா? அந்த செவலை இன்னைக்கு மார்னிங் இறந்து போச்சு. ரொம்ப பாசமாக இருக்கும். எல்லா பூச்சிகளுமே ரொம்ப அன்பாக இருக்கும். நம்ம சவுண்டு, நம்ம எங்கேயாவது வெளியில் போயிருந்தோன்னா நம்ம சவுண்டு கேட்டு, இந்த பைக் சவுண்டு கேட்டால் போதும், எங்கே வெளியில் நின்று ஏதாவது புல்லுகளுக்கு விளையாடிட்டே நிற்பாவ. எங்கள் சவுண்டு கேட்டோன்னு ஓடி வருவாங்க பார்த்துருங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு சேட்டையெல்லாம் பார்த்துட்டு. அந்த செவலைக்குட்டி இப்படி இறந்து போச்சா, செத்து போச்சு, என்னத்த சொல்லன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. நாம் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. கடவுள் கையில் தான் இருக்குது இந்த பூச்சைகள்லாம் நம்மளுக்கு தரது. ஆனால் முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளுக்கு வரக்கூடிய அந்த கஷ்டங்கள் தான் அந்த பூச்சிகள் நம்மளுக்கு இருக்குது. வீட்டில் வளர்க்க பிரியம் பாசமாக வளர்க்கக்கூடிய இந்த பூச்சைகளுக்கு ஒரு பாதிப்பு வருதான், நம்மளுக்கு வர்றது தான் அந்த பூச்சைகளுக்கு அப்படியெல்லாம் ஆகுது. அதனால் மிருகங்கள் வீடுகளில் பெட் அனிமல்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் வீட்லேயும் வளர்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே சின்னதில் எனக்கு ரெண்டு பசங்களும் 10th, ஒருத்தன் 8th அப்படி படிக்கும்போது எடுத்து ஒரு பூச்சை கொண்டு வந்தது தான் இப்போ எல்லாம் வளர்ந்து வளர்ந்து நிறைய பூச்சை குட்டிகளாட்டு எங்கள் வீடே மாறி இருக்குது. யாராவது அட்ரஸ் கேட்கணுன்னாக்கி யாருக்காவது ஒரு புதுசாக ஒரு வீடு சொல்ல ஆரம்பிச்சிருக்காவ, அந்த பூச்சைகள் வளரக்கூடிய வீடா அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிருக்கா. வெரி சேடு. என்னத்தை சொல்ல கைஸ். பார்த்தீங்களா, பாசமான பூச்சிகள். நம்ம எங்கே உட்காந்துருந்தாலும் அதுவே நம்ம கூடால உட்காந்துட்டு இருப்பாங்க. இதே இது நம்ம பசங்க இப்படி கூடால உட்காந்துருந்து பார்த்துட்டு கேட்டுட்டு பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பானோட இல்லை, அவங்க வளர்ந்தா அவங்க எல்லாருமே சிறகடிச்சு பறந்து வேறு வேறு அப்படியே அவங்க வேலைகளை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம இந்த பூச்சை குட்டிகள் தான் நம்ம செல்லங்கள். இதுதான் சொத்துக்கள் கைஸ். ஹலோ ஹலோ, ஒரு பியூட்டிஷியன் வேலை பார்த்துட்ருக்காரு. ஒருத்தர் சண்டை போட்டுட்ருக்காரு. பாசமாக தடவி கொடுப்பாரு. இவர் மெதுவாக பால் குடிக்க போகலாமான்னு பிளான். வளர்ந்த பிறகும் பால் குடிக்கணும் மாடே உனக்கு. உங்கள் அம்மாட்ட, உங்கள் அம்மா அடுத்தால வேறு வயிற்றுல ரெடி ஆகியாச்சு. அதனால பாலெல்லாம் தரமாட்டாங்க உனக்கு. எல்லாருக்கும் கொஞ்சம் பால் கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இவங்க எல்லோரும் சந்தோஷமாக பாலெல்லாம் குடிச்சிட்டு பியூட்டிஷியன் வேலையெல்லாம் ஆரம்பித்தாச்சு. முகமெல்லாம் தொடச்சி, கை காலெல்லாம் தொடச்சி சுத்தப்படுத்திகிட்டு இருக்காங்க. ஹலோ பாஸ், என்ன முடியலையா? என்ன முடியலையாங்க உங்களுக்கு? ஹலோ, இங்கே பாரு, ஒரு ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, என்ன ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, என்ன பாரு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சொல்லுங்கடே. என்னவென்று சொல்வதம்மா இந்த பாசக்கார குட்டி பூச்சைகளை. ஹalleluya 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 ஹalleluya. நன்றி சொல்லு. Thanks for வாட்சிங் சொல்லு. நான் போயிட்டு வரேன். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிஸ்டிகா ரோஸ் சேனலுக்கு எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு நிறைய ஃபுட் வாங்கி தருவாங்கன்னு சொல்லுண்ணா. பாய் பாய் சொல்லு. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் சொல்லு. ஹலோ சொல்லுடே. அண்ணே சொல்லுங்கண்ணே, ஒரு வாட்டி சொல்லலை. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய். ஒரே சொறியிலே இருக்குன்னு பாருங்கள். என்ன வீட்டுக்காரர் வந்திருக்காரு, ஒரு சவுண்டு கேட்டுட்டு பைக் சவுண்டு கேட்டோன்னே ஓடுதான் பார்த்தீங்களா? இப்படி தான்.